Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதுமாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, வீடியோ ஷேர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ப்ராடக்ட் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்மள்ட்ட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. நல்லா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம் அப்படின்றது மட்டும்தான். ஸோ நீங்களும் ஒருவேளை நிறைய பேர் வந்து ரீசேல் பண்ணுறாங்க, நீங்களும் அது மாதிரி ரீசேல் பண்ணணும்னு லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அதிலேருந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கலாம், ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நீங்கள் அதில் வந்து ஃபோட்டோ போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதில் வர ஆர்டர்ஸை நீங்கள் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்களும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான நல்ல பிக் சைஸ் டாலர் வந்து டாலர் செயின் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதை இன்றைக்கி நம்ம இது பண்ணியிருக்கோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் மட்டும்தான் நான் எப்போவுமே இது பண்ணுவேன். இதில் பாருங்கள், ரெண்டு பீகாக் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பிங்க்கு க்ரீன் ஒயிட்டில் வேறு லெவலில் இருக்குது. அழகாக தோகை வச்சுட்ருக்க மாதிரி நல்ல உண்மையிலே இது நல்ல பெரிய சைஸ் பென்டன்ட் தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு டாலர் மட்டுமே உங்களுக்கு 1000 அபோவ் வரும். அந்த மாதிரியான பெரிய சைஸ் பிக் சைஸ் பென்டன்ட் தான். வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டியாக இருக்கட்டும், இதோட ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த கிளிப் டைப் இருக்கனால இன்னுமே அது ரொம்பவே நல்ல கோல்டு லுக் அப்படியே இருக்குது. நல்லாவே இருக்குது. இந்த செயினுக்கு இந்த டாலருக்கும் நல்லா மேட்சாக இருக்குது. நல்ல பிக் சைஸ்ன்றதுனால 24 இன்ச்சஸ் தான். செம்ம கிராண்டாக இருக்கும். அப்படி நல்ல ஒரு ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். டாலர் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு நல்லா ஃபுல்லி க்ளோஸ்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் பாருங்கள், இது எவ்வளோ கிளாஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுவுமே வேறு லெவலில் இருக்குது. அதுக்கான செயினுமே உண்மையிலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஆரம் பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. மேலே ஒரு இது வச்சு கீழே நல்லா அழகான இதுவும் ரெண்டு பீகாக் மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆனால் ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன்ஸாக இருக்குது. ரொம்ப நியூ மாடலாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவுமே பேக் சைட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே செயின் வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் தான். செம்ம கோல்டு லுக் அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவுமே பீகாக் தான். இதுவுமே அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா மல்டி கலரில். இதுக்கு இந்த ஹார்டின் செயின் போட்டிருக்கேன். இது வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின் தான். அதுக்கு மேட்சாக இந்த மாதிரி ஜிம்காஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜிம்காஸ் ஆனால் அட்டாச்சபிள் தான். ஸ்க்ரூ பேக் வந்துடும், ஆனால் அட்டாச்சபிள் ஜிம்காஸ் தான். இதுவுமே மல்டி கலர் டாலர் செயினும் மல்டி கலர் ஜிம்காஸும் மல்டி கலர். நீங்கள் அந்த மாதிரி போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வங்கி ரிங்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. வங்கி ரிங்கு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க, வங்கி ரிங்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வங்கி ரிங்குக்கு மட்டும் இல்லை, டாலர் செயினுமே நம்ம எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாமே வங்கி ரிங்கும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம வந்து 200 ருபீஸ் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்னா இன்றைக்கி இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கோம் அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஸோ இது ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த இது கொடுப்போம், இந்த ப்ரைஸ்க்கே உங்களுக்கு கொடுத்துருவோம். நல்ல ஒரு லீஃப் ரிங்கு, அப்படியே ஒரு விரலில் போட்டிங்கன்னா ஒரு விரல் ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு லீஃப் ரிங்கு. இதெல்லாம் வந்து 250 300 அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தது தான். இதோட ப்ரைஸ்மே நான் இப்போ எவ்வளோ ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கேன் அப்படின்றத பாருங்கள். இதெல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. ஸோ அதனால தான் ப்ரைஸ் இவ்வளோ நான் கம்மியாக கொடுத்துருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது நல்லா மீடியம் சைஸ், யார் வேணாலும் போட்டுக்கலாம், அந்த மாதிரியான சைஸஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வங்கி ரிங்குமே பார்த்திங்கன்னா சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. நல்லா ஒரு க்ரீன் ஒயிட்டு, நல்லா ஃபுல் பிளாக்கு, செம்ம கிளாஸியாக இருக்குது அந்த கலர்ஸ் காம்பினேஷன். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நம்ம ஆல்ரெடி 200 ருபீஸ் தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இதோட ப்ரைஸ்மே நம்ம வந்து ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த நெக் செட் பாருங்கள், ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. அதில் கீழே அழகழகாக ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. குட்டியாக ஒரு பண்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் இதோட அழகு இன்னும் பளிச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளோ கிளாஸியாக இருக்கும் டிசைன். இந்த மாதிரி பேக் சைன் வந்ததுனால லுக் லைக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு லுக் அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா 650 வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 50 ருபீஸ் நம்ம மைனஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதே இதுலேயே நல்ல ஒரு பிங்க் அண்ட் ஒயிட்டு, செம்ம கிளாஸியாக இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட்டுமே ஃபுல் ஒயிட் எவ்வளோ நல்லாயிருக்கோ அதே மாதிரி பிங்க் அண்ட் ஒயிட்டுமே வேறு லெவலில் இருக்குது. எல்லாத்துக்குமே பேக் செயின் வந்துடும், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சாக இயரிங்ஸ்லாம் கூடமே இருக்குது. நீங்கள் ஒரு வேளை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மேட்சாக இயரிங்ஸ் கூட நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு இதுவுமே பாருங்கள். இதெல்லாம் கழுத்தில் போட்டது அப்படி செம்ம சூப்பராக எலகண்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் வச்சது பிடிக்காது. சேம் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளைனாக ரொம்ப அரும்பு அரும்பாக வச்சு வேறு லெவலில் இருக்குது. சேம் இந்த மாதிரி பேட்டர்ன் வாங்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும் யூனிக்காக டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் நெக்லஸ், இது கூட எவ்வளோ கிளாஸியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எலகண்ட்டாகவும் இருக்குன்னா இந்த மாதிரி நெக்லஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாங்காய் நெக்லஸ் பாருங்கள். இதில் எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா குண்டு குண்டு மாங்காவாக இருக்கும். அது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது, இது நல்லா குண்டு மாங்காவாக இருக்குது. அப்படி பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Next இந்த மாதிரி செயின் மட்டும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ், ஒரு 2, 2.5 பவுண்டில் செஞ்சால் அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் இருக்கும். ரொம்பவே கிளாஸியான டிசைன்ஸ் இது. எப்போதுமே நல்ல மோஸ்ட் வாண்டடான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. இது 30 இன்ச்சஸ் இருக்குது, 24 இன்ச்சஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை இது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இன்ச்சஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து அதோட ப்ரைஸ் மட்டும் மாறும். 30 இன்ச்சஸ்க்கும் போது உங்களுக்கு 350 அந்த மாதிரி வரும். இது வந்து 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.